ஏற்கனவே இதே சட்டமன்றத்தில் சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய பல பகுதிகளில் போதைப் பொருளாக இருக்கக்கூடிய பான் மசாலா, GUTKA போன்ற பொருட்கள் எல்லாம், பவுடர்கள் எல்லாம் தாராளமாக கிடைக்கிறது. அப்படி கிடைப்பதற்கு லஞ்சம் வாங்கி கொண்டு துணை நிற்கக்கூடிய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் VIJAYABHSKER, 2 போலீஸ் கமிஷனர்கள், 2 உயர் போலீஸ் அதிகாரிகள், அவர்களுக்கெல்லாம் மாமூல் தொடர்ந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று தொலைக்காட்சிகளில் செய்திகள் வந்து, ஊடகங்களில் அந்த செய்திகள் பரவலாக வந்து, அதை நாங்கள் சட்டமன்றத்தில் எழுப்பி, ஆனால் அப்பொழுது எங்களால் அதை முழுமையாக பேச முடியாத நிலைக்கு நாங்கள் ஆளானோம். இன்று பொதுவான விவாதங்கள், பொதுவான பல துறைகளின் அடிப்படையில் சட்டமன்றம், நீதித்துறை, நிதித்துறை, அதே போல அரசு ஊழியர்கள் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய பொதுவான பிரச்சனைகளை பேசுவதற்கு இன்றைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நாள். எனவே இதை பயன்படுத்தி கொண்டு இன்று நான் சட்டமன்றத்தில் பல பிரச்சனைகளை எழுப்பியிருக்கிறேன். அதற்கு பிறகு நிறைவாக நான் பேசுகிற போது 2-3 நாட்களாக சென்னையில் பல இடங்களில் 2-3 நாட்களாக தொடர்ந்து, ஆனால் நாங்கள் 2-3 நாட்களாக ஆய்வு செய்து எந்தெந்த கடைகளில் விற்கப்படுகிறது என்று ஆய்வு செய்து அந்த அடிப்படையில் நேரு ஸ்டேடியத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய வேப்பேரி ஹைரோட் ராஜா ஹோட்டல், தாசப்பிரகாஷுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய Alagappa road Ashok Bhavan house, EVK Sampath ரோடில் இருக்கக்கூடிய அருள் மாதா தேநீர் விடுதி, பிக்லின் road Otteri Sathya home appliance எதிரில் சௌத்ரி சாட்ஸ், பூந்தமல்லி ரோடில் இருக்கக்கூடிய காஜா ஹோட்டல், இந்த இடங்களிலெல்லாம் விற்கப்படுகிறது GUTKA பவுடர் விற்கப்படுகிறது. அதற்கான புகைப்படங்கள், யார் அதை விற்கிறார்கள், யார் அதை வாங்குகிறார்கள், ஒரு பெண் விற்கிறார். அது மட்டும் இல்லை, குழந்தைகளை, சிறு சிறு குழந்தைகளை விற்கக்கூடிய அந்த காட்சிகள் எல்லாம் இருக்கிறது. ஆக இதையெல்லாம் கையில், ஆதாரத்தை கையில் வைத்துக்கொண்டு இன்று இந்த பிரச்சனையை பேசுகிற போது சபாநாயகர் எங்களுக்கு பேச அனுமதி மறுத்து எங்களை உட்கார சொல்லிவிட்டார்.
ஆகவே முழுமையாக இதை எங்களால் பேச முடியல. ஆனால் சபாநாயகர் தன்னுடைய தீர்ப்பை சொல்லுகிற போது எந்தவித ஆதாரம் இல்லாமல்
அதை காட்டுங்க, GUTKA
இதை கொண்டு வந்து நீங்கள் பேசுவது தவறு, இதை உரிமை பிரச்சனைக்கு நாங்கள் அனுப்பி வைப்போம் என்று சொல்லுகிறார். காவல்துறை அதிகாரிகளே உடந்தையாக இருந்திருக்கிறார்கள். HM என்று போடப்பட்டிருக்கக்கூடிய ஹெல்த் மினிஸ்டர் VIJAYABHSKER லஞ்சம் வாங்கி கொண்டு உடந்தையாக இருந்திருக்கிறார். நியாயமாக அவர்கள் மீது வழக்கு போட்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து அவர்களை கைது செஞ்சு அவங்களை இப்போ ஜெயிலில் வச்சிருக்கணும் நியாயமா. ஆக இதை அம்பலப்படுத்துகிற எங்கள் மீது உரிமை பிரச்சனை கொடுப்போம், உரிமை பிரச்சனைக்கு இது அனுப்பப்படுகிறது என்று சட்டமன்றத்தில் அறிவிக்கிறார். அதை சந்திப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், அது வேறு. ஆக இந்த நிலை தான். ஆக ஆதாரத்தை நாங்கள் கொண்டு வந்து தருகிறோம். இதை எப்படி உங்களுக்கு கிடைத்தது என்று முதலமைச்சர் கேட்கிறார். நான் சொன்னேன், எங்களுக்கு எப்படி கிடைத்ததுன்னு சொன்னா, ஆட்சியே துணை இருக்கு விற்கிறதுக்கு. போலீஸ் அதிகாரிகளை லஞ்சம் வாங்கிட்டு அது விற்கிறதுக்கு துணை இருக்கிறாங்க. விஜயபாஸ்கரை லஞ்சம் வாங்கிட்டு இதை விற்கிறதுக்கு எல்லா வித வசதியும் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. ஆக எப்படி எங்களுக்கு கிடைக்காம இருக்கும்? ஆக அந்த அடிப்படையில் தான் அதை நாங்கள் இன்றைக்கு பெற்று உள்ளே கொண்டு வந்து சபையில் காட்ட வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் கொண்டு வந்தோமே தவிர வேறு எந்த நோக்கம் அல்ல. எனவே நாங்கள் கொடுத்ததை வாங்கிக்கிட்டு இது எங்கே கிடைச்சிது, எப்படி உங்களுக்கு கிடைச்சதுன்னு கேட்டு அதற்குரிய நடவடிக்கையை நியாயமாக இந்த அரசு எடுத்திருக்கணும். ஆனால் அதை விட்டுட்டு எங்கள் மேலே நடவடிக்கை எடுப்போன்னு இன்னைக்கு சொல்கிறாருன்னா அது வேடிக்கையாக இருக்குது. ஆகவே எங்களை பேச விடாமல் தடுத்த காரணத்தினால அதை கண்டித்து நாங்கள் வெளிநடப்பு செய்துவிட்டு வந்திருக்கிறோம்.
ஒன்று சொல்கிறேன், ஒரு கேள்வி கேட்கிறார் முதலமைச்சரும் சட்டம் படித்த மந்திரிகளும், இது உங்களுக்கு எப்படி கிடைச்சது, தடை செய்யப்பட்ட பொருள் எப்படி கிடைச்சது, உங்கள் மேலே நாங்கள் நடவடிக்கை எடுப்போன்றார். அதுதான் எதிர்கட்சிக்கு இருக்கிற பிரிவிலேஜ். ஒரு டாக்குமெண்ட், அரசாங்கத்தோட ஃபைல் அல்லது வேறு தருணம் எப்படி கிடைச்சதுன்னு நாங்கள் சொல்லக்கூடாது. இதுக்கு 1000 உதாரணம் கொடுது. கலைஞர் அவர்கள் இது பால் கமிஷனை கொண்டு வந்து வச்சாரு, அப்போ கேட்டாங்க எப்படி கிடைச்சதுன்னு வழக்கு போட்டாங்க. ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு இது எப்படி கிடைச்சதுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சொல்றதுல உண்மை இருக்கான்னு நடவடிக்கை எடுக்கிறதா. இந்த அடிப்படை கூட தெரியாம எப்படி கிடைச்சிச்சு எப்படி கிடைச்சிக்கிட்டா?
சார் அவரு முதலமைச்சர் பேசும்போது என்ன சொல்றேன்னா, தமிழகத்தில் தடை செய்யப்பட்ட பொருள் ஒண்ணு கிடைச்சா உடனடியா நீங்க காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்கணும் அப்படிங்களே, எப்படி சட்டப்பேரவையில காட்டலாம்னு சொல்லி அவர் கேட்கிறார்.
ஏங்க, காவல் நிலையத்தை காவல் அதிகாரிகளே திருடராக இருக்கும் போது நாங்கள் எப்படி காவல் நிலையத்தை
இல்லை இல்லை, நான் எங்களுடைய வேலை அதல்ல. இந்த மாதிரி நடக்குது சர்க்கார் கொண்டு வரதான் எங்கள் வேலை. நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போகிறது எங்கள் வேலை இல்லை.
எங்க வேலை இல்லை
அது போட்டு
அதே போல TNPSC
சட்டமன்றத்தில்.
ஆதாரத்தை சபாநாயகர் அறையில கொடுக்காம அவையில காட்டுவது முறை இல்லை ஒரு விஷயத்தை சபாநாயகர் பதிவு பண்ணியிருக்காரு.
group
அவருக்கு என்ன வேலை இல்லை?
ஆதாரத்தை ஏன் தனிப்பட்ட முறையில் அவருக்கு அவையில கொடுக்க முடியாது?
சபாநாயகருக்கு இது மாதிரி 1000 நடந்தது, அதெல்லாம் தெரியாது அவருக்கு.
சார், இந்த சட்டமன்ற உறுப்பினருடைய சம்பளம் உயர்த்தப்பட்டிருக்கு சார்.
அவர்தான் சபாநாயகர் அவையில தானே சார் கொடுக்கணும்.
சட்டமன்ற உறுப்பினருடைய சம்பளம் உயர்த்தப்பட்டிருக்கு சார்.
கொடுத்துட்டோம் உங்களுக்கு.
அதை வந்து நாங்கள் வரவேற்கலை. அதை வந்து நாங்கள் வந்து மகிழ்ச்சியை எடுத்துக்கொள்ளலை.
சார், இந்த
ஏன்னா நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, நெடுவாசல் பிரச்சனை இருக்குது, விவசாயிகள் இப்போ போய் டெல்லியில் போய் உட்காந்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதற்கிடையில் பல பேர் வந்து கதிராமங்கலத்தில் பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு.
சார், இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 எக்ஸாம்ல பெரிய அளவுல முறைகேடு நடந்திருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க சார்.
நீங்கள் ஒன்று காட்டுங்க, நீங்கள் ஒன்று எடுத்து காட்டுங்க.
இது ஒரு பொம்பளை பேசுவோம்.
சார், இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 எக்ஸாம்ல பெரிய அளவுல முறைகேடு நடந்திருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
சார், இப்ப வளர்மதி மீதான குண்டர் சட்டத்தை நியாயப்படுத்தும் வகையில் முதலமைச்சர் பேசியிருக்காரு சார்.
அது தொடர்பா சட்டப்பேரவையில கேள்வி எழுப்பப்படுமா?